பெட்ரோல் டீசல் விலை குறைய போது லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமான தகவல் பிப்ரவரி மாதம் வரப்போகுதுங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. இதை பற்றிய சில முக்கியமான விஷயங்கள், எப்படி குறைய போகுது, யார் குறைக்க போகிறா, அந்த தகவலை இப்போ ஜனவரி மாதமே நம்ம பிரேக் பண்ணுறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, இந்த விலை குறைப்பை மேற்கொள்ள போகிறது மத்திய அரசு கிடையாதுங்க. அவங்களோட வரி வருவாயை குறைச்சி பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போகிறது கிடையாது. லாஸ்ட் டைம் வந்து மத்திய அரசு தான் அதை பண்ணியிருந்தாங்க. இப்போ யார் இந்த விலை குறைப்பை மேற்கொள்ள போகிறாங்கன்னா எண்ணெய் நிறுவனங்கள் இந்த விலை குறைப்பை மேற்கொள்ள போகிறாங்க. ஸோ அந்த பெட்ரோல் டீசல் அப்படிங்கிற விஷயத்தில் யார் விலையை நிர்ணயிக்கிறான்னு சொல்லி கேட்டிங்கன்னா Hindustan Petroleum, Indian Oil Petroleum, Bharat Petroleum, இந்த 3 பேரும் தான் இன்னைக்கு பெட்ரோல் ரேட்டு எவ்வளவு அப்படிங்கிற விஷயத்தை இவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா கொஞ்சமாக லிட்டருக்கு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் குறைக்கிறதா முடிவெடுத்திருக்காங்க. என்னப்பா திடீர்னு ஏன் இந்த முடிவு, என்ன விஷயம், எலெக்ஷனான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எலெக்ஷன் ஒரு காரணமும் சொல்லப்பட்டாலும் மறுக்கிறதுக்கு இல்லை. அதே நேரம் வேற ஒரு காரணமும் இங்கே இருக்குது. கடைசியாக அந்த பெட்ரோல் டீசல் விலையானது ஸ்டாண்டர்டாக வச்சுருக்காங்க 600 நாளைக்கு. கிட்டத்தட்ட 2022லேருந்து இவங்க தான் வந்து அந்த பெட்ரோல் டீசல் விலையை இன்னைக்கு எவ்வளவு நாளைக்கு எவ்வளவு அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறாங்க. 2022லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 600 நாளைக்கு ஸ்டாண்டர்டாக ஒரே ரேட்டு இருந்துச்சு. கடைசியாக பெட்ரோல் டீசல் எப்போ குறைச்சாங்கன்னா மத்திய அரசு தன்னோட வரியை குறைச்சாங்க. பிஜேபி ஆளும் மாநிலத்தில் வாட் வரி குறைக்கப்பட்டுச்சு. சில மாநிலங்கள் மாநில அரசும் தன்னோட வரியை குறைச்சாங்க. ஸோ மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபட்டாலும் சில இடத்துல பெட்ரோல் 13 ரூபா வரைக்கும் குறைச்சாங்க, சில இடத்துல டீசல் 16 ரூபா வரைக்கும் குறைச்சாங்க. ஸோ இது நடந்து போய் கிட்டத்தட்ட 600 நாள் மேலே ஆகுது. இப்போ வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலை குறையுமா குறையுமா அப்படிங்கிற அந்த கேள்வி தான் நமக்குள்ளே இருக்குது. சரி, இப்போ குறைக்க போகிறாங்க நீ ஒரு பாயிண்ட் சொல்கிறப்பா, யார் குறைக்க போகிறா, ஏன் திடீர்னு இவங்களாம் குறைக்கிறதுக்கு முற்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடந்த 2023 2024 இந்த பெட்ரோல் டீசல் நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதற்கு 75,000 கோடி உபரி வருமானமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரா 75,000 கோடி வந்திருக்கதா சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி இருந்த காலாண்டுலையும் இந்த மாதிரி பெரிய தொகை கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உபரி வருமானம் 2 வருஷத்தில் நிறையா கிடச்சதுனால நம்ம கொஞ்சம் பெட்ரோல் டீசல் விலை எதுவும் குறைக்கலாமா அப்படிங்கிற டிஸ்கஷனில் இந்த 3 நிறுவனங்களும் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் பெரிய லெவலில் பேசப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எண்டுக்குள்ள பெட்ரோல் டீசல் விலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை பெரிய லெவலில் நம்ம நம்பக்கூடிய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை பற்றி சுருக்கமாகவும் தெளிவாகவும் ஆர்டிகல் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் ரீட் பண்ணும்போது இது நிச்சயமாக நடக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுறோம். அவ்வளோதான் மக்களை, இந்த ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த அறியாமைகளை தொடர்ச்சி அகற்றிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.